الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் அவன் கிருபையினால் முக்தாராத் மின் அதபில் அரப், அரபு இலக்கியத்திலிருந்து சம்பந்தமான முக்தாராத் என்ற கிதாபை நாம் படித்து வருகிறோம். இது பல கிதாபுகளிலிருந்து எடுக்கப்பட்ட கட்டுரைகளை தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒன்று சேர்க்கப்பட்டதாக இருக்கிறது. இதன் மூலம் அரபு இலக்கியங்களை, அரபு நடைமுறைகளை எளிதாக புரிந்து கொள்ள ஒரு வழிகாட்டியாக இந்த கிதாப் இருக்கிறது. அல் முக்தாராத் இது நாம் இப்பொழுது அறுபத்தி ரெண்டு பாடங்களை கடந்து அறுபத்தி மூன்றாவது பாடத்திலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இது நமக்கு ஜாமிஅத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா என்ற நிறுவனத்தின் சார்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இது மிக பெரும் நன்மைக்குரிய சேவையாக காரியமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை ஈட்டித் தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே இது போன்ற நன்மையான காரியங்களில் நாம் ஒன்று சேருவோம், நன்மையில் முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்கள் ஆதரவுகளை துவாக்கள் மூலமும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதன் மூலமும் தாராளமாக தரலாம். அதேபோல் அல்லாஹு தாலா தங்களுக்கு வழங்கியுள்ள அருட்செல்வங்களை கொண்டும் நன்கொடைகளாக வழங்கி இன்னும் அல்லாஹுடைய திருப்தியை பெற்றுக்கொள்ளலாம். அவ்வாறு நன்கொடை தர விரும்புவோர்களுக்காக வேண்டி இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் கியூஆர் ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தாங்கள் தங்கள் நன்கொடைகளை வாரி வழங்கி அல்லாஹுடைய அருளை திருப்தியை பெற்றுக்கொள்வோமாக. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியங்களை நமக்கு தந்து அருள் புரிவானாக. வாருங்கள், இப்பொழுது பாடத்திற்குள் செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபீ சபீலி ஸஆததி வல் யகீனி இல் இமாம் அல் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நற்பாக்கியம் மற்றும் உறுதியின் பாதையிலே என்ற பாடத்தை தான் நாம் பார்த்து வருகிறோம். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கட்டுரையாக இருக்கிறது. இதன் மூன்றாவது பகுதியை நாம் அடைந்திருக்கிறோம். இதுவரைக்கும் இரண்டு பகுதிகளை கடந்து மூன்றாவது பகுதியை அடைந்திருக்கிறோம். அதிலே இரண்டு பகுதி வரைக்கும் நாம் பார்த்த விஷயங்களின் சுருக்கங்கள் எல்லாம் நமக்கு தெரிந்ததுதான். இறுதியாக ஹஸ்ரத் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய உள்ளத்தில் உதித்த அந்த விஷயங்களுக்கு தீர்வு என்பது எந்த மருத்துவத்தினாலோ மற்ற விஷயங்களாலோ நடைபெறாது என்பதை மருத்துவர்களும் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அதற்கு பிறகு ஹஸ்ரத் இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், நான் என்னுடைய பலகீனத்தை உணர்ந்து கொண்டேன். இன்னும் நமக்கு இந்த அளவிற்கென்றால் இப்பொழுது என்னுடைய நிலை முழுமையாக என்னை விட்டும் சென்று விட்டது. முழுக்க முழுக்க என்னுடைய நாட்டம் தேட்டமெல்லாம் அல்லாஹ்வின் பக்கம். எப்படிப்பட்டவன்? ஆபத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, பதட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறானே, அவனை அழைப்பதாக ஆகிவிட்டது. இப்பொழுது இந்நிலையிலே எனக்கு அல்லாஹ்வுக்காக வேண்டி பொருளை செல்வத்தை விடுவது என்பது லேசாகிவிட்டது. ஆனாலும் நான் அங்கிருந்து செல்வதை முடிவு செய்து விட்டேன். எந்த இடத்திற்கு செல்கிறேன் என்பதை நான் மறைமுகமாகத்தான் வைத்திருந்தேன். உதாரணமாக நான் செல்ல வேண்டியதாக நினைத்து மனதிலே உறுதி கொண்டது ஷாமிற்கு செல்ல வேண்டும் என்றுதான். நான் சஃபர் செல்ல வேண்டிய உறுதி ஷாமின் பக்கம், சிரியா தேசத்தின் பக்கம் செல்ல வேண்டும், அங்கிருந்து திரும்பி வரக்கூடாது என்ற உறுதி என் உள்ளத்தில் இருந்தது. ஆனால் நான் வெளிப்படையாக கூறியது, வெளிப்படுத்தியது என்ன என்றால், நான் மக்காவின் பக்கம் செல்ல, மக்காவின் பக்கம் வெளியேற விரும்புகிறேன் என்பதாக வெளிப்படுத்தி கொண்டேன். இது ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு தௌரியாவுடைய அடிப்படையில், அதாவது சூசகமாக விஷயத்தை சொல்வது, சில நலவுகளை கருதி. இல்லைன்னு சொன்னால் ஹலீஃபாக்களும் சரி, அது என்னுடைய தோழர்கள், சக தோழர்களும் என்ன செய்ய மாட்டாங்க, என்னை வந்து விட மாட்டாங்க, என்னுடைய இடம் இருக்கக்கூடிய இடத்தை தெரிஞ்சு கொள்வாங்க. அதற்கு பிறகும் அதே தொடர் இருக்கும். பிறகு நான் இங்கேருந்து போயுமே எந்த பயனும் இல்லாமல் ஆகிவிடும். அது ஒன்று. அடுத்த விஷயம், அதனால நான் என்ன செஞ்சேன், மறைமுகமான முறையில் தயாரிப்பு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அங்கே உள்ள இமாம்கள், ஈராக்கில் உள்ள அந்த மக்கள் இருக்காங்களே, அந்த இமாம்கள் வந்து என்ன நினச்சிட்டாங்க, யார் வந்து பொதுவாக இந்த மாதிரி தீனுடைய அந்த சேவையை விட்டுட்டு என்ன செய்கிறாரு, ஒருத்தர் புறக்கணிச்சுட்டு போறாருன்னு சொன்னால் அதை வந்து தீனி காரணமாகவே கருதுறது கிடையாது, தீனுக்காக சரி செய்யலாம் அவங்க நினைக்கிறதே கிடையாது. அப்போ அதனால என்ன செஞ்சாங்க, என்னையே குறிக்கோள் ஆக்கிட்டாங்க. இவர் வந்து இப்படி அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னு சொன்னால் அவங்கள்ட்ட என்ன என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இதில் இருக்கிறது தான் உயர்ந்த அந்தஸ்து. அந்த உயர்ந்த அந்தஸ்து தான் என்னது, தீனுடைய இந்த கல்வி சேவை கற்றுக் கொடுக்கறது தான் உயர்ந்த அந்தஸ்து. அதை விட்டுட்டு இவர் போறாருங்கிற ஒரு எண்ணத்தினால என்னை பற்றி என்ன செஞ்சாங்க, குறிக்கோளாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கிட்ட உள்ளவங்களாம் என்ன நினைச்சாங்க, இவர் வந்து என்ன செய்றாரு, நாட்டை விட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, என்ன ஒன்று நடக்க ஒன்று பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் ஈராக்ல இருந்து தூரமாக இருக்கவங்க என்ன நினைச்சாங்க, இவர் எதுக்காக போறாருன்னு தெரியலையே, ஏதாவது அரசருடைய நிர்பந்தமா இல்லை கவர்னர் எதுவும் தொல்லை கொடுக்குறாங்களா என்பதாக நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே கவர்னர்களோட இருக்கக்கூடிய நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க நல்லா தெரியும் அவங்களுக்கு என்ன, எந்த அளவுக்கு கவர்னர் என்ன சுற்றி சுற்றி வர்றாங்க, என்னோட தொடர்பு வைக்க நினைக்கிறாங்க. ஆனால் நான் அவங்கள புறக்கணிச்சு தள்ளியறங்கிறதும் அவங்க பேச்சையே நான் கவனிக்கிறது கிடையாது, அந்த பக்கம் நான் கவனம் திசை திருப்புறதே கிடையாது என்பதும் கூட இருக்கிறவங்களுக்கு, அவங்களோட இருக்கிறவங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, இவ்வளோ பெரிய வாய்ப்பு, இவ்வளோ பெரிய சலுகைகள், அந்தஸ்தெல்லாம் இருந்து இவர் உதறி தள்ளிட்டு போறாருன்னு சொன்னா இது வந்து ஒரு வானத்திலிருந்து இறங்கின ஒரு தண்டனை போலதான். இவருக்கு என்ன கிடையாது, இவருக்கு இது ஒரு கண்ணு விழுந்துருச்சு இல்முடைய உங்களுக்கு என்பதாக அவங்க சொல்லிக் கொள்றாங்க. இவ்வாறு என்ன செய்யறாங்க, என்ன இப்படி விஷயத்துல இப்படி பேசுறாங்கிறதை என்ன செய்யறாரு அவங்க இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க. இப்பொழுது வாருங்கள் கிதாபிற்குள் செல்வோம். இன்ஷா அல்லாஹ் இபாரத்துகளை காண்போம், நாம் புரிந்து கொள்வோம். அல்லாஹு தாலா விளங்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருவானாக, இன்னும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தருவானாக. வாருங்கள் உள்ளே செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ثم لما أحسست بعجزي وسقط بالكلية اختياري التجأت إلى الله تعالى التجاء المضطر. பின்பு நான் உணர்ந்த பொழுது, பி அஜிசி என்னுடைய பலகீனத்தை கொண்டு என்னுடைய இயலாமையை உணர்ந்த பொழுது, வசக்கத்த பில் குல்லியத்தி இக்தியாரி இன்னும் விழுந்த பொழுது, பில் குல்லியத்தி முழுமையாக என்னுடைய இஷ்டம் சூசிங் என்னுடைய விருப்பம் என்பது விழுந்த பொழுது, இது ஷர்த்தா இருக்கு, ஜசா வருது, இல்தஜஅது நான் ஒதுங்கி விட்டேன், இலல்லாஹி தஆலா அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி விட்டேன், இல்திஜா அல் முல்தர் ஒரு நிர்பந்தமாக்கப்பட்டவன் திரும்புவது போல நான் திரும்பிவிட்டேன்.
அல்லதி எப்படிப்பட்டவன், எப்படிப்பட்ட நிர்பந்தத்திற்குள்ளாக்கப்பட்டவன், லா ஹீலத லஹு அவனுக்கு எந்த யுக்தியும் எந்த தந்திரமும் அதிலிருந்து தப்பிப்பதற்கு, அதிலிருந்து கலந்து கொள்வதற்கு, அதிலிருந்து வெற்றியடைவதற்கு எந்த விதமான யுக்தியும் இல்லாமல் தவிக்கின்றானே, அப்படிப்பட்ட நிர்பந்தத்திற்குள்ளாக்கப்பட்டவன். ஃபஅஜாபனி அல்லதி யுஜீபுல் முல்தர்ர இதா தஆஹு. இப்போ அல்லாஹ்வுடைய சிஃபத்தை சொல்றாங்க குர்ஆன்ல வர மாதிரி, அம்மன் யுஜீபுல் முல்தர்ர இதா தஆஹு வ யக்ஷிஃபு ஸூ. ஃபஅஜாபனி எனக்கு பதிலளித்தான், அல்லதி எப்படிப்பட்டவன், யுஜீபுல் முல்தர்ர நிர்பந்தத்தில் உள்ளாக்கப்பட்டவர்களுக்கு பதிலளிக்கக்கூடியவன், இதா தாஹு அவர்கள் அவனை அழைத்தால், ஹூங்கிறது அல்லாஹ், அல்லாவை அவர்கள் அழைத்தால், அம்மை யுஜீபுல் முல்தர் இதா தாஹு அதாவது திக் திக்கற்றவன் அழைக்கக்கூடிய நேரத்தில் அவனுக்கு பதிலளிக்கக்கூடியவன் யாரும் உண்டா, அல்லாஹ்வை தவிர யாரும் கிடையாதுங்கிற விஷயம் தான் தெரிஞ்சது. வசஹல அலா வசஹுல அலா கல்பி அல் இஅராது அனில் ஜாஹி வல் மாலி வல் அவுலாதி வல் அஸ்ஹாபி. வசஹுல எனக்கு இலகுவாகி விட்டது, அலா கல்வி என் உள்ளத்தின் மீது, அல் இஅராது அதாவது புறக்கணித்தல் என்பது, அனில் ஜாஹி பதவியை விட்டும், வல் மாலி பொருளை விட்டும், வல் அவுலாதி குழந்தைகளை விட்டும், வல் அஸ்ஹாபி என்னோடு இருக்க சக தோழர்களை விட்டும் புறக்கணிப்பது எனக்கு லேசாகிவிட்டது. மேலே எப்படி இருந்துச்சு, ஒரு பக்கம் ஷைத்தா வந்து சொல்லிக்கொண்டே இருக்கான், அப்படி செய்யாத இப்படி செய்யாதன்னு. எனக்கு திடீர்னு மாறுது, ஒரு நாள் நான் என்ன செய்கிறேன் இந்த பக்கம், ஒரு நாள் அந்த இப்படி நிலை இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் சுத்தமாக போய் எனக்கு என்னது புறக்கணிப்பது என்பது மிகவும் லேசாகிவிட்டது.
அல்ஹர்து அஸ்மல் ஹுரூஜி இலா மக்கத்த, நான் வெளிப்படுத்தி விட்டேன் அஸ்மல் ஹுரூஜி வெளியாவதனுடைய உறுதியை, இலா மக்கத்த மக்கா முக்கர்ரமாவின் பக்கம் வெளியாவதனுடைய உறுதியை நான் வெளிப்படையாக மக்களுக்கு மத்தியில் வெளிப்படையாக செஞ்சுட்டேன், வெளிப்படுத்தி விட்டேன். அன ஆனால் நானும் உவர்ரி மறைமுகமாக சூசகமாக வைத்து கொண்டேன், ஃபி நப்சி என்னுடைய நப்சில என் மனதிற்குள்ளே இதை மறைத்து வைத்து கொண்டேன். சஃபரஷாமி சிரியாவின் பக்கம் பிரயாணித்து செல்லக்கூடிய அந்த விஷயத்தை என் உள்ளத்துல மறைச்சிட்டேன். ஹதரன் எச்சரி எச்சரிக்கை பெற்ற வண்ணமாக பயந்தவனாக,
மின் ஐ யத்தலிஅல் ஹலீஃபத்து வ ஜும்லத்துல் அஸ்ஹாபி
அலா அஸ்மி ஃபில் முகாமி பிஷாமி, ஹலீஃபாவிற்கு இந்த விஷயம் தெரிவதை விட்டும் வெளியாவதை பயந்த வண்ணமாகவும், இன்னும் தோழர்கள் என்னுடைய தோழர்களுடைய ஒரு கூட்டத்திற்கு இந்த விஷயம் தெரிவதை விட்டும் பயந்தவனாக, அலா அஸ்மி என் உறுதியின் மீது நான் வந்து ஷாமிலே தங்கக்கூடிய இடத்தை ஏற்படுத்தி கொள்ளப் போகிறேன் என்ற என்னுடைய உறுதியின் மீது இவர்களுக்கெல்லாம் செய்தி தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி, அதாவது செய்தி தெரிந்து விடுவதை எச்ச பயந்தவனாக நான் மனதில ஷாமின் பக்கம் செல்வதாக உறுதி கொண்டு விட்டு வெளியில மக்காவின் பக்கம் பிரயாணம் செய்வது போன்று நான் வெளிப்படுத்தி கொண்டேன். அடுத்து என்ன செஞ்சேன், அதுக்காக வேண்டி தயாரிப்புகளை செய்கிறேன். ஃபதலத்தஃப்து பிலதாயிஃபில் ஹியலி ஃபில் ஹுரூஜி மின் பக்தாத அலா அஸ்மி அல்லா உஆவிதஹா அபதா. இப்போ தலத்தஃப்து, எனவே தலத்தஃப்துனா பொதுவாக என்ன செய்யறது, தயாரி, அதாவது மென்மையான முறையில் செய்தல் அல்லது ரகசியமாக செய்தல், அதாவது அமைதியாக செஞ்சு ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறது. அப்போ மெது ரகசியமாக செய்தேன். பிலத்தாயிஃபில் ஹியலி தந்திரங்களுடைய யுக்திகளுடைய அந்த நுணுக்கங்களை கொண்டு ரகசியமான முறையிலே ஃபில் ஹுரூஜ் வெளியாகக்கூடிய விஷயத்துல மின் பக்தாத் பக்தாதில் இருந்து வெளியாகக்கூடிய விஷயத்துல ரொம்ப நுணுக்கமான முறையில் ரகசியமான முறையில் செய்தேன். அலா அஸ்மி உறுதியின் மீது, அல்லா ஆவிதஹா அலா அஸ்மின் அல்லா ஆவிதஹானா அபதா ஒருபோதும் நான் அந்த பக்தாதின் பக்கம் திரும்ப மாட்டேன், திரும்பாமல் இருப்பதை உறுதி செய்வதன் மீது உறுதி செய்ததன் மீது என்ன செஞ்சேன், பக்தாதிலிருந்து வெளியேறக்கூடிய விஷயங்களை ரகசியமா செய்தேன். ஆவத ஆவத யு ஆவிது ஆவிது அது மாதிரி முஆவதத்தன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தலத்தஃபை தலத்தஃபு தலத்துஃபுன் என்பதாக சொல்றது. வஸ்துஹுதிஃப்து லி அயிம்மத்தி அஹ்ல் இராக்கி காஃபத்தன். அப்போ ஹதஃப் இருந்து இஸ்தஹதஃப யஸ்தஹதிஃபு உஸ்துஹுதிஃப யுஸ்தஹதஃபு. அப்போ நான் குறிக்கோளாக ஆக்கப்பட்டேன் லி அயிம்மத்தி அஹ்லில் இராக்கி காஃபத்தன், ஈராக் வாசிகள், ஈராக்கினுடைய ஈராக்கை சார்ந்த இமாம்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் நானே குறிக்கோளாக ஆக்கப்பட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம், என்னை பத்தி தான் எல்லாருடைய பேச்சும் ஆயிடுச்சு, எல்லா இமாம்களும் என்னை பத்தி பேச்சு.
இத்லம் யகுன் ஃபீஹிம் my யுஜவ்விசு அன் யகூன அல் இஅராது அம்மா குன்து ஃபீஹி சபபன் தீனியன். இத்லம் யகுன் ஃபீஹிம் அவர்களிலே இல்லை, மை யுஜவ்விசு ஆகுமாக்கும் பலர், ஐ யகூன யஅரா ஐ யகூன யஅராது அம்மா குன்து ஃபீஹி சபபன் தீனியன், நான் இருக்கும் நிலையை புறக்கணிப்பது மார்க்க ரீதியான காரணமாக இருக்கும் என்று ஆகுமாக்கும் பலர் அவர்களில் இல்லை.
இது வன்னு இன்னும் அவர்கள் எண்ணிய பொழுது அன்னதாலிக்கு நிச்சயமாக அந்த விஷயம் தத்ரீசு தாலீமு நான் எதில் இருந்தனோ அதுவாகிறது ஹுவல் மன்சபுல் ஆலா ஃபித்தீனி, தீனிலே உயர்ந்த அந்தஸ்து கொண்டதாக இருக்கு. மன்சப்னா அந்தஸ்து, பதவி, உயர்ந்த பதவி கொண்டதாக இருக்கிறதே. வக்கான தாலிக்க இன்னும் அந்த உயர்ந்த பதவி ஆகிவிட்டது மப்லகஹும் அவர்களுடைய குறிக்கோளாக, அவர்களுடைய அடையும் இடமாக, மினல் இல்மி இல்மிலிருந்து அவர்களுடைய அடையும் இடமாக அந்த மன்சபுல் ஆலா அந்த உயர்ந்த அந்தஸ்தே அவர்களுக்கு ஆகிவிட்டது. அவங்களுடைய குறிக்கோளே அந்த இதை அடையிறதாக ஆனதனால அவங்க அதைத்தான் உயர்ந்த பதவியா கருதுறாங்க. அப்ப அப்படிப்பட்ட பதவியை ஒருத்தர் உதறி தள்ளிட்டு போறாருன்னு சொல்லி சொன்னா அவரை வந்து என்னது தீனுடைய விஷயத்துக்காக போவதாக அவர்கள் கருதுவது கிடையாது. அந்த நிலையத்தான் என்னையில் ஆக்கி கொண்டாங்க. அதனால என்னை பத்தி என்ன செஞ்சாங்க, பேச ஆரம்பிச்சாங்க. என்னுடைய குறிக்கோளாக வைத்து வசைபாட ஒவ்வொன்றாக பேச ஆரம்பித்தார்கள். சும்ம இர்தபக்கன் நாசு ஃபில் இஸ்திம்பாத்தாத்தி, பின்பு மக்கள் குழம்ப ஆரம்பித்து விட்டார்கள் இஸ்திம்பா செய்யக்கூடிய விஷயத்துல. அப்படின்னா என்ன இஸ்திம்பாத்னா என்னது, அதாவது ஒவ்வொன்றாக எடுக்கக்கூடிய விஷயத்துல. அப்ப இஸ்திம்பாத்துங்கிறது இந்த இடத்துல வந்து என்ன சொல்றது, தீனுடைய விஷயத்துல இஸ்திம்பாத்துங்கிறது ஒரு இருக்குது. இஸ்திம்பாத்னா பொதுவாக என்ன சொல்லுவாங்க, ஊற்றுல இருந்து தண்ணியை தோண்டி எடுக்கிறதுக்கு சொல்றது இஸ்தம்பத்தங்கிறது. அப்ப இந்த இடத்துல என்னுடைய விஷயத்துல என்ன செய்யாங்க, புதுசு புதுசா விஷயங்களை பேச ஆரம்பிச்சாங்க. வல்ல இன்னும் விளங்கி கொண்டார். மம் பவுத அன் இராக் அலில் இராக்கி, யார் ஈராக்கை விட்டும் தூரமாக இருக்கின்றாரோ அவர் எண்ணிக்கொண்டார். ஈராக்கில் இருக்கிறவங்க ஒரு மாதிரியா கருதுறாங்க, ஈராக்கை விட்டு தூரமா இருக்கக்கூடியவங்க என்னன்னாங்க, அன்னதாலிக்க இவ்வாறு இவர் இந்த தீனுடைய இல்மையெல்லாம் பால் தத்ரீஸ் தாலிமை புறக்கணிச்சுட்டு செல்வதற்கிறதே காண ஆகிட்டது லிஸ்திஷ் ஆரி, அதாவது பிரபலியத்திற்காக வேண்டி, மின் ஜிஹத்தில் உலாத்தி, அதாவது உலாத்துடைய புறத்திலிருந்து, அதாவது கவர்னர்களுடைய புறத்திலிருந்து பிரபலியத்திற்காக வேண்டி இது ஆகிவிட்டது. அம்மா மன் கருப, அதாவது எவர் நெருக்கமாக இருக்கிறாரோ, மினல் உலாத்தி உலாத்துகளிடம், அதாவது அந்த கவர்னர்கிட்ட எவர் நெருக்கமாக இருக்கிறாரோ, ஃபக்கான யுஷாஹிது அவர், அதாவது இது வந்து வெளியே உள்ளவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க, ஆனா இஸ்திஷார்னா என்னது, அவங்களுடைய தொந்த தொல்லை தொந்தரவு எதுனாலும் சொல்லிக்கலாம். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, அப்போ யார் அந்த உலாத்துக்கு அந்த கவர்னருக்கு நெருக்கமா இருக்கிறாங்களோ அவங்க என்ன செய்றாங்க, கண்ணால பார்க்குறாங்க. ஃபக்கான இஷாஹிது, அவர்கள் கண்ணால் காண்கின்றார்கள். இல்ஹாஹும், இல்ஹாஹும்னா அந்த உலாத், அந்த கவர்னர்களுடைய நிர்பந்தப்படுத்தலை, வற்புறுத்தலை, ஃபி தஅல்லுகி பி, என்னை கொண்டு தொடர்பு வைக்கக்கூடிய விஷயத்திலே அவர்கள் எவ்வளவு நிர்பந்தப்படுத்துகிறார் என்பதை அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் பார்க்கின்றார்கள். வல் இன்கிபா வல் இன்கிபாபி அலைய, வல் இன்கிபாபினா அலையன, இன்கபனா என்னது மேலே உள்றது, அப்போ கவிழ்ந்து விழுவது. அலைய என் மீது ஒரே குப்புற விழுறாங்கன்னா என்ன, என் மீது என்னது என்னுடைய தொடர்புக்காக வேண்டி என்னை வந்து நெருங்கி என் மீது ஒரேடியா விழக்கூடிய அந்த விஷயத்தை நெருங்கி இருக்கக்கூடியவர்கள் அறிவார்கள். வ இஅராதி அன்ஹும், அது மட்டுமல்ல அவங்க நெருங்கி வர்றாங்க என்னோட அவங்க தொடர்பு வைக்கணும்னு சொல்லி முந்தி வர்றதுனால நான் என்ன செய்யறது இல்லை, அவங்களோட நெருங்குறதான்னு கேட்டால் இஅராதி அன்ஹும், நான் அவர்களை என்னுடைய புறக்கணிப்பு, அன்ஹும் அவர்களை விட்டும், அந்த உலாத்துகளை விட்டும் நான் என்னுடைய புறக்கணிப்பையும் அவர்கள் அறிவார்கள். எவர்கள் யார் அந்த கவர்னருக்கு நெருக்கமாக இருந்துட்டு இருக்காங்களோ அவங்க. வானில் இல்திஃபாத்தி இலா கவுலிஹிம், இன்னும் புறக்கணிப்பது, அதான் இலா கவுலிஹிம் அவர்களுடைய சொல்லின் பக்கம் நான் திரும்பாமல் இருப்பதை, அந்த தொல்லை அன் இல்திஃபாத்னா கண்டுகொள்ளாமல் இருப்பது, திரும்புவதை விட்டும் நான் புறக்கணிப்பது, அவங்களுடைய அவங்களையும் புறக்கணிக்கிறேன், அவங்களுடைய சொல்லின் பக்கம் திரும்புவதை விட்டும் புறக்கணிக்கிறக்கூடிய அந்த விஷயத்தை நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க அறிவாங்க. ஃபயகூலூன, எனவே அவர்கள் சொல்கிறார்கள், அப்ப இவ்வளோ இருக்கிறாரு, இவ்வளோ அலையிறாரு, இவ்வளோ மக்கா கவர்னர் நெருக்கமா இருக்கிறாரு, கவர்னர் தன்னோட வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் கொண்டிருக்கிறார், இப்படிலாம் இருக்கும்போது இவர் என்ன செய்றாரு, இதை புறக்கணிச்சுட்டு போறாருன்னா இப்ப யகூலு அவர்கள், யகூலுன்னு அவர்கள் சொல்கிறார்கள், யார் நெருக்கமா இருக்கவங்க சொல்றாங்க, ஹாதா அம்ருன் சமாவியுன், இது வானத்துடைய ஒரு தண்டனையாக இருக்கிறது. அதாவது வானத்திலிருந்து இறங்குன ஒரு தண்டனை, முசீபத்தை போல இவருக்கு ஆயிடுச்சு. நல்லா இருந்த மனுஷன் அழகான முறையில இருந்தாரு, நல்ல அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம் அவர் கிடைக்கும், ஆனா அதை உதறி தள்ளிட்டு போறாரு, இது அவருக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய ஒரு சங்கடம், ஒரு தண்டனை தான், வானத்திற்கு தண்டனை போன்று என்பதாக சொல்றாங்க. வலைச லஹு சபபுன், அவருக்கு இல்லை, யாருக்கு கசால் அஹ்மதுல்லா பத்தி இவங்க சொல்றாங்க, அவருக்கு இல்லை சபபுன், எந்த காரணமும் கிடையாது. இப்படி போ புறந்தள்ளிட்டு புறக்கணிச்சுட்டு போறதுக்கு அவருக்கு எந்த காரணமும் கிடையாது. இல்ல ஐனுன், கண்ணை தவிர, அசாபத் அஹ்லல் இஸ்லாமி, இஸ்லாமிய மக்களை பிடிக்குமே தீண்டுமே அந்த கந்திஷ்டியை தவிர வேறு எதுவும் இல்லை. வ ஜுமரத்தல் வ ஜுமரத்தில் இல்மி, வ ஜுமரத்தல் இல்மி, அதாவது ஜுமர ஜுமருடைய பன்மை, ஜுமர் தான் ஜுமரத்துக்கு பன்மை. அப்போ இல்முடைய அந்த படையை, இல்முடைய அந்த கூட்டத்தை, இன்னும் இஸ்லாம் உடையவர்களை, இஸ்லாமுக்கு சொந்தக்காரர்களை தீண்டுமே, அதாவது அவர்களுக்கு ஏற்படுமே அந்த கண்ணை தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது இவர் இது போன்ற விஷயங்களை விட்டு விட்டு செல்வது என்பதாக அவர்களை நெருங்கி இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க. இந்த விஷயத்துல சொன்ன வர்றது என்ன, தூரமா இருக்கிறவங்க நினைக்கிறாங்க இவர் என்ன செய்றாரு, இப்படி விட்டுட்டு போறாரு இவருடைய தொல்லையினால, இவங்க படுத்துற பாடுனால நினைக்கிறாரு, கவர்னர் படுத்துற பாடுனால என்பதாக எண்ணிக்கொள்றாரு. ஆனா கிட்ட உள்ளவங்களுக்கு தான் தெரியும், அந்த கவர்னர்களும் அந்த பொறுப்புதாலும் என்கிட்ட எவ்வளோ நெருங்கி வர்றாங்க, என்ன என்னோட தொடர்புக்குன்னு ஆசைப்படுறாங்க, ஆனால் நான் அவங்கள புறக்கணிக்கிறது, அவங்களுடைய பேச்சை கண்டுகொள்வதே கிடையாது என்பது கிட்ட இருக்கவங்களுக்கு தான் தெரியும். அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்க, இவ்வளோ இருந்து இவர் போறதை பார்த்தா இவருக்கு இது ஒரு முசீபத்து, ஒரு தண்டனை தான் என்பதாக சொல்லக்கூடிய நிலை ஏற்படுகின்றது என்று இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தாங்கள் அங்கிருந்து வெளியேறக்கூடிய இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறார்கள். ففارقت بغداد وفرقت ما كان معي من المال ولم أدخر إلا قدر الكفاف وقوت الأطفال ترخصا بأن مال العراق
நிச்சயமாக ஈராக்குடைய பொருளாகிறது மர்சதுல் மசாலிஹி, அதாவது சில நலவுகளுக்காக வேண்டி கண்காணிக்கப்படுகிறது.
لكونه وقفا على المسلمين. இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னா, ஊரை விட்டு கிளம்புறது முடிவு செஞ்சுட்டாங்க. அப்போ செஞ்சதுனால பக்தாதை பிரியறதுனால கொஞ்சம் பொருளுடைய தேவை இருக்குது. அப்போ ஏன்ட்ட வந்து ஓரளவுக்கு தான் என்ன செஞ்சேன், தேவைக்கேற்ப தான் நான் பொருளை சேமித்து வைத்திருந்தேன், அதிகமாக நான் வைக்கலை. மக்களுடைய மக்களை விட்டு நான் போதுமா தேவையற்றனா இருக்கணுங்கிற அளவுக்கு தான் நான் சேர்த்து வச்சிருந்தேன். இருந்தாலும் ஈராக்குடைய பொருட்கள் இருக்குத, அங்கேருந்து எடுத்து வரும்போது நான் என்ன செஞ்சேன், அனுமதியோடு தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னு சொன்னால் ஈராக்குடைய பொருளை பொறுத்த வரைக்கும் மஸ்லஹத்துக்காகத்தான் பயன்படுத்துகிறாங்க, அதுக்காக தான் பைத்துல் மால் வச்சுருக்காங்க, முஸ்லீம்கள் மீது வக்ஃப் செஞ்சு வச்சுருக்காங்க. அப்போ அதுலேருந்து என்னது, நான் அதை எடுத்துகிட்டு வர அனுமதியோடு தான் எடுத்துகிட்டு வரேன் என் குழந்தைகளுக்குரிய உணவு. அதே மாதிரி பொதுவாக வந்து உலகத்தில் உள்ள பொருட்கள்லே எந்த பொருள் வந்து ஆலிமானவர் எடுத்து தன்னுடைய குடும்பத்துக்கு செலவு செய்கிறாரோ அது மிகச்சிறந்த பொருளாக இருக்கு. அதான் சொல்ல வராங்க பாருங்க. இப்போ ஃபாராக்து பக்தாத, பக்தாதை எனவே நான் பிரிந்து சென்றேன். ஃபர்ரக்து இன்னும் நான் பிரித்தேன். மாக்கானமாய என்னுடன் எந்த ஒன்று ஆகியிருந்ததோ, மினல் மாலி பொருளிலிருந்து எந்த ஒன்று ஆகியிருந்தோ அதை பிரித்தேன். வலம் அத்தஹிர் நான் சேமிக்கவில்லை. இல்லா கதிரல் கஃபாஃபி, கஃபாஃப்னா என்னது, எது அதாவது மக்களை விட்டு தன்னை தேவையற்றதாக ஆக்கிறோம் அந்த அளவுக்கு. அப்போ போதுமான அளவிற்கு தவிர நான் என்ன செய்யலை, அதிகமாக சேமிக்கலை. கூத்தல் அத்ஃபாலி இன்னும் குழந்தைகளுடைய உணவுக்கே தவிர நான் எதையும் என்ன செய்யலை, சேமிக்கலை. அப்போ அதனால நான் தரஹுசன் நான் என்ன செஞ்சேன், அனுமதி பெற்றவனாக. பி அன்ன மாலல் இராக்கி, ஏன்னா ஈராக்குடைய பொருள் இருக்கிறது, நிச்சயமாக ஈராக்குடைய பொருள் மர்சதனில் மசாலிஹி, அதாவது நலவுக்காக வேண்டி மஸ்லஹத்துக்காக வேண்டி செலவு செய்வது, அதாவது கண்காணிக்கப்படும் இடமாக இருக்கு. அதுக்காக தான் இது செய் ரெடி செய்யப்பட்டதாக இருக்குது. லி கவுனிஹி, அது ஆகியிருப்பதன் காரணமாக. எது வக்ஃபன் அலல் முஸ்லிமீன், இந்த பொருள் இருக்குத முஸ்லிம்கள் மீது வக்ஃப் செய்யப்பட்டதன் காரணமாக அதனது மஸ்லஹத்துக்கு மட்டும் கண்க மஸ்லஹத்துக்காக வேண்டி நலவுகளுக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருக்குது. அப்போ ஃபலம் அரஃபில் ஆலமி, உலகத்திலே நான் பார்க்கவில்லை, மாலன் எந்த பொருளையும், யஹுதுஹு அதை எடுக்கிறார், அல்ல ஆலிமு ஒரு ஆலிமானவர் எடுத்து பயன்படுத்துகிறார், லி அயாலிஹி அவருடைய குடும்பத்திற்காக வேண்டி, அஸ்லஹ மின்ஹு அப்போ இந்த அதை விட, அதாவது பலம் அரஃபில் ஆலமி மாலன் அஸ்லஹ மின்ஹு, அப்ப அந்த ஒரு பொருளை விட இந்த ஆலிம் எடுத்து பயன்படுத்துகிறாரே அதை விட மிக முஸ்லிஹான் அதாவது சிறந்த பொருளை நான் பார்க்கவில்லை. சும்ம தஹல் து ஷாம, பிறகு ஷாமிலில் நுழைந்தேன். வாக்கம் துபிஹி அங்கு நான் தங்கினேன். கரீபம் மின் சனத்தைன் இரண்டு வருடத்திற்கு ஏறத்தாழ இரண்டு வருடமாக தங்கினேன். லா ஷுகுல் அலி அங்கு எனக்கு எந்தவித ஷுகுல் ஈடுபாடும் இல்லை, இல்லல் உஸ்லத்த தனிமையை தவிர. அப்போ தனிமையை தான் அங்கே தனிமையாக இருந்தேன். அதே மாதிரி என்னது அங்கே வந்து என்னது தனிமையாக இன்னும் தியாகத்தோட அதுபோல் சில பயிற்சி செய்து கொண்டும் இருந்தேன். எந்த அளவுக்குன்னு சொன்னால் அங்கே உள்ள விஷயங்களை, அதாவது அங்கே முஜாஹதாவோடு இருந்து அந்த என்னுடைய குணங்களை சரி செய்யவும், என்னுடைய அஹ்லாக்கை என்னுடைய என்னுடைய அந்த நடைமுறைகளை சரி செய்யவும் நான் இருந்தேன். அதே போல் எந்தெந்த விஷயங்களை பெரிய பெரிய சூஃபியாக்கள்கிட்ட இருந்து நான் கற்றுக்கொண்டேனோ அதை நான் அங்கு பயன்படுத்தி என்னை சரி செய்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தேன் என்பதாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். இன்னும் அதை தொடர்ந்து அவர்கள் அடுத்து என்ன நடந்தது, எது விஷயமாக என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டது, எவ்வாறு அவர்கள் தன்னை சீர் செய்தார் என்ற விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் பின்னால் வரக்கூடிய பாடங்களில் காண்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.